அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன? மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிலும் குரு பகவான் ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இது நடந்தே தீரும். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் குரு. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் பெரிய அளவில் கரைய தடை சிரமம் சிக்கலின்றி உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் நேர் எதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நட அமை நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பார். மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது. அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார். எனவேதான் இந்த வேளை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் வலம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார். குரு பகவான் சாதகமற்ற சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் சமகிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார். அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. திருமணம் உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுப்பதால் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது சாதகமற்ற சூழல், சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றிக் கொடுப்பார். ஏனென்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வலம் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் அற்புதமான நேரமாக இந்த வேளையை மாற்றி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது. அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதிமாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான். தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகினாலும் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிடுபடியாக்கி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது தொழில் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதோடு இந்த தருணத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறப்பதோடு புத்துணர்ச்சியுடன் செயல்பட முடியும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் நல்லதாக அமையும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் பலவிதமாக பேசினாலும் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். விலகி சென்ற சொந்தங்கள் ஒன்றிணையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எளிதில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டு அபரிவிதமான நன்மையை உருவாக்கி கொள்ள முடியும். திடீரென ஏற்படக்கூடிய மன தடுமாற்றம் என்பது விலகி மன வரவு அதிகரிப்பதோடு திருப்திகரமான சூழல் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஜென்மத்தை விட்டு விலகுவதால் உற்சாகத்துடனும் சிறப்பாகவும் பணிகளை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கும். ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் வியாழக்கிழமை விரதமிருந்து மிதுன ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.